ஏப்ரல் இருபத்தி மூன்று இன்றைய புனிதர் புனித ஜார்ஜியார். சமூகத்தில் பெரும் மதிப்பு மிக்க குடும்பத்தின் மகனாக சிரியா பாலஸ்தீன பகுதியில் ஏறக்குறை இருநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர் ஜார்ஜ். இவரின் தந்தை ஜெரோன்சியஸ் கப்பதேக்கியாவை சேர்ந்தவர். ரோமை ஆளுநரின் கீழ் படைத்தலைவருள் ஒருவராக புகழுடன் பணியாற்றியவர். இவரின் தாய் பாலிக்ட்ரோனியா பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர். தெய்வ பயமும் இறை பக்தியும் உடையவராக வளர்ந்த ஜார்ஜ் போர் பயிற்சி பெற்று சிறந்த வீரராக காட்சியளித்தார். உடல் வலிமையுடன் இளைஞனாக உருவெடுத்து கொண்டிருக்கும் போதே தந்தை இறந்தார். அப்பொழுது ரோமையை ஆண்டு வந்தவர் டயோக்ளியஸ். இவரின் இராணுவத்தில் ஜார்ஜ் போர் வீரராக சேர்ந்து புகழ் பெற ஆரம்பித்த நேரத்தில் தாய் இறந்தார். அனாதையாய் நின்றாலும் இறை நம்பிக்கையுடன் ஜார்ஜ் வாழ்ந்தார். இவரின் பொறுமையும் பக்தியும் பேரரசர் டயோக்ளியஸை கவர்ந்தது. எனவே தனது உற்ற தோழனாகவும் அரசவை தலைவர்களில் ஒருவராகவும் படை தளபதியாகவும் வைத்து கொண்டார். சைலனா என்னுமிடத்தில் தினமும் பறவை நாகம் ஒன்று ஊருக்குள் வந்து மக்களை அழித்து துன்புறுத்தி கொண்டிருந்தது. முதலில் பறவைகள் விலங்குகளை அதற்கு இரையாக போட்டார்கள். நாட்கள் ஆக ஆக அவை தீர்ந்து போய் மனிதர்களை பறவை நாகத்திற்கு இரையாக அளித்தார்கள். தினமும் குலுக்கல் முறையில் தேர்வு செய்து அன்றைய நாளுக்கான நபரை தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு நாள் அப்பகுதியில் இருந்த அரசரின் மகள் ஆண்ட்ரோமேடா பெயர் விழுந்தது. அரசர் துடிதுடித்தார். பறவை நாகத்தை கொல்வோருக்கு தம் மகளை மணமுடித்து தருவதாக வாக்களித்தார். அவ்வழியே வந்த ஜார்ஜ் இயேசுவை மன்றாடியபடி பறவை நாகத்துடன் போரிட்டு அதை அழித்து இளவரசியை காப்பாற்றினார். அரசர் தான் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற ஆயத்தமானார். ஜார்ஜ் அதை மறுத்து கிறிஸ்தவ நெறிகளை அம்மக்களுக்கு போதித்தார். எல்லாரும் கிறிஸ்தவ விசுவாசிகளாக மாறினார்கள். சிறிது காலத்திற்கு பிறகுதான் வழிபடும் அப்பல்லோவிற்கு எதிராக கிறிஸ்தவ மதம் பரவுவதை கேள்வியுற்று அம்மதத்தை பின்பற்றுகிறவர்களை அழிக்க டயோக்ளியஸ் உத்தரவிட்டான். டயோக்ளியஸை அணுகிய ஜார்ஜ் கிறிஸ்தவர்களால் பேரரசருக்கு பாதுகாப்பு தானே அன்றி பாதகம் இல்லை என்றார். ஆனால் அப்பல்லோவின் பூசாரிகள் படை தளபதியே கிறிஸ்தவராக இருக்கும்போது எப்படி பேரரசரின் கட்டளையை நிறைவேற்ற முடியும் என்று கொந்தளித்தார்கள். பேரரசர் ஜார்ஜை அழைத்தார். அப்பல்லோவை வணங்க கட்டளையிட்டார். ஜார்ஜ் மறுத்தார். ஆசை வார்த்தைகள் எதுவும் பலிக்காததால் கோபமுற்ற பேரரசர் ஜார்ஜை சிறையில் அடைத்தார். கத்தோலிக்க நம்பிக்கையில் உறுதியுடன் இருந்து இயேசுவை நம்புகிறவர்கள் எக்காலத்திலும் வாழ்வு பெறுகிறார்கள் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.